வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. வெற்றி பைக்கில் போயிட்டு இருக்கிறப்ப வெற்றிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. உடனே அந்த இடத்துல ஒரு வண்டியை வந்து மறைக்கிறாங்க. நம்ம வெற்றி அந்த வண்டிக்குள்ளே தான் நம்ம சிவராமன் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா எதுக்குடா எங்கள் மாமாவை எங்கடா கூட்டிகிட்டு போகிறீங்கிற மாதிரி வெற்றி வந்து அவர் போக்கில் வந்து செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க கூட. அப்பன்னு பார்த்து துளசி வந்து என்னப்பா ஆச்சு, அம்மா கிட்ட எதுவும் சொல்லாதாங்கிற மாதிரி சிவராமன் சொல்லியும் தனியாக போய் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம துளசி. இப்போ ஒரு ஃபோன் வந்து கீழே வந்து கிடக்குது. அங்கே மகேஷ் தான் வந்து கால் பண்ணிகிட்டு இருக்காப்புல. உடனே காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க நம்ம சிவராமன். மகேஷ் வந்து யார் பேசுகிறாங்கன்னு தெரியாமல் எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. முருகன் இப்போ எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து சொன்னோன்னே இனிமேட்டு எதுக்காகவும் காத்துட்ருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கீழே போட்டுட்டு அப்படியே வேக வேகமாக மாசாக ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு போகிறாங்க. வெற்றி வெற்றி இங்கே பேச்சுவார்த்தை நடத்துனதெல்லாம் போதும், நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே பைக் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்பா எங்கே போகிறாங்கன்னு தெரியவே இல்லை, உங்ககிட்ட எதுவும் சொன்னாங்களா? நான் அம்மா கிட்ட வந்து தகவல் சொல்லலான்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்தேன்னா, ஆனால் அம்மா வந்து எடுக்கிறதுக்குள்ளேயே இந்த பக்கம் அப்பா நான் திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயே ஆட்டோவில் ஏறி போயிட்டுருக்காரு. நம்ம கிட்ட இந்த மாதிரி நிலமையில இருக்கும்போது கூட நேரத்தை விரயமாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாருன்னா இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது தகவல் வந்து கிடச்சிருக்கும். ஆமாம், நான் திரும்பி பார்த்தப்ப அப்பா யாருக்கிட்டேயோ பேசிகிட்டு இருந்திருக்காங்க, அதுவும் இந்த ஃபோன்லேருந்து. நிச்சயம் முருகன் சம்மந்தப்பட்ட விஷயம் தாங்க தெரிஞ்சிருக்கும், நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு மாசாக வந்து வண்டி எடுத்துகிட்டு அப்படியே அந்த ஆட்டோ வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு இங்கிட்ட அங்கிட்டும் வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல யார்கிட்ட எந்த தகவல் சொன்னேன்னு தெரியலையே, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சுத்தமாக தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து கால் பண்ணுறாங்க நம்ம மகேஷ். உடனே அவங்க அசிஸ்டண்ட் வந்து கால் வந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே, அண்ணா சொல்லுங்கண்ணே, இவ்வளோ நேரம் இந்த ஃபோன் யார்கிட்டடா இருந்துச்சு? அண்ணா கீழே இருந்துச்சுண்ணே, நாங்கள் யாரும் எடுக்கவே இல்லைண்ணே. என்னடா நடந்துச்சு நம்மளோட திட்டத்தில்? அடுத்தது என்னடா இப்படியெல்லாம் சொதப்பி வைக்கிறீங்க, யார் வந்தா? அண்ணன் வெற்றி தான் வந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கத்துறாங்க. எப்பட்றா இது மாதிரிலாம் வந்தான் அப்படின்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. நடக்கிறது ஒரு விஷயம் கூட நல்லதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏய் எப்படி இருந்தாலும் வெற்றி அங்கே போகிறதுனால நீங்களும் வந்து பின்னாடியே போங்கடா, இப்போ முருகன் எங்கே இருக்காங்கன்னு உனக்கு தெரியும்ல? தெரியுங்கண்ணே, அந்த இடத்துக்கு நானும் வேகமாக போகிறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷோட இன்னும் கொஞ்சம் பேரும் வந்து அந்த இடத்துல வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. நம்ம முருகனை சமீபத்தில் தான் வந்து பார்த்துருக்காங்க வெற்றியோட தோழர்கள் எல்லாரும். அப்போ நம்ம வெற்றிக்கு வந்து கால் பண்ணலான்னு சொல்லிட்டு என் பசங்க வேறு ஃபோன் அடிக்கிறாங்க, என்னென்னு பேசுங்கன்னு சொல்லி நம்ம துளசிக்கிட்ட வந்து ஃபோனை கொடுத்தோன்னே அப்படியே வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து இப்போ தான் நான் முருகனை வந்து ஒரு இடத்துல வந்து பார்த்தோம், நாங்கள் வந்து சண்டை போட்டு காப்பாற்றலான்னு பார்த்தா அங்கே கொஞ்சம் இது மாதிரி விவகாரம் இல்லாமல் வந்து போயிட்டுருக்கு, நீங்கள் தானே வரணும், சரிடா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அண்ணன் வரேன்ட்டாங்க. இருப்பினும் நம்ம அண்ணனுக்காக வந்து வெயிட் பண்ணக்கூடாது, நம்ம அங்கே போகணும். ஏய் நம்ம அங்கே போனால் அவங்கள சமாளிக்க முடியாதுடா, இன்னும் நம்ம பசங்களை கூப்பிட்றான்னு சொன்னோன்னா வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து புத்திசாலித்தனமாக இன்னும் ஒரு 10-15 பேரை வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நடுவில் நம்ம அஞ்சலியோட அம்மா இருக்காங்களே, அவங்க அஞ்சலிக்கு ஃபோன் அடித்து அப்பா அங்கே தான் வரதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. நம்ம அஞ்சலி வந்து யோசிக்கிறாங்க, அப்பா இங்கே வந்திருக்கணும், வந்திருந்து முருகனோட அம்மாவை வந்து பார்த்துருக்கணும். பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குன்னு அஞ்சலி வந்து தெள்ள தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க. இங்கே வந்ததுக்கான அடையாளம் எதுவும் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப சிவராமன் வச்சிருக்கிற பைய வந்து மறந்து வச்சுட்டு போனார். நம்ம மகேஷ் வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்களே அந்த விஷயம் எதுவும் கிடைக்குதான்னு சொல்லிட்டு அஞ்சலி இங்கேயும் எங்கேயும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அங்கே எதுவும் வித்தியாசமாக எதுவும் இருக்கான்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வெற்றி வந்து கடைசி நேரத்தில் இப்படியெல்லாம் நடந்துப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், என்னை இப்படி குழம்ப விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து உச்சக்கட்ட பரபரப்பில் வந்து இருக்காங்க. என்னமோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது, அது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. மகேஷ் நீ மாட்டிக்க போகிறடா, உன்னால் கண்டிப்பாக இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, சின்னதாக இருந்தது இப்போ என்னை மீறி வந்து எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிவராமன் வந்து மாசா அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. அதே மாதிரி தான் வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸு வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. சிவராமன் வந்து அங்கே நம்ம முருகனை வந்து பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அப்புறம் அவங்க எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அவங்க ரொம்ப ஆதங்கப்பட்டு இருப்பினும் அந்த இடத்துல சிவராமனால் சமாளிக்க முடியல. அதே பக்கம் நம்ம வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே ஏய் அங்கே பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து வந்துடுறாங்க. வந்து முடித்தோடனே அவங்களும் சமாளிக்க பார்க்குறாங்க. இருப்பினும் அவங்கள சமாளிக்க முடியவே இல்லை அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, அப்பா நீங்கள் அண்ணனை பார்த்துக்கங்க, நாங்கள் இவங்க எல்லாரையும் வந்து சமாளிச்சிடறோம்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப இப்போ அப்பா எங்கே போனார் அப்படின்னு சொல்லும்போது வந்த ஆட்டோவை வந்து நிப்பாட்டுறாங்க. அப்பாவை எங்கெங்க இறக்கி விட்டீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வெற்றியும் துளசியும் கேட்குறாங்க. தெரியலம்மா, அவர் அங்கே தான் இறங்குனாரு அப்படின்னு சொல்லும்போது thanks நான் ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு வெற்றியும் பைக் எடுத்துகிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. பார்த்தா வெற்றியோட பசங்க எல்லாரும் சேர்ந்து மகேஷோட ஆளுங்க கூட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம வெற்றி வந்து மாமா எங்கே இருக்காங்க, முருகன் எங்கே இருக்காங்கன்னு நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு துளசி வேக வேகமாக வந்து அங்கே போயிட்டு இருக்காங்க. சத்தியமாக என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலங்க. என்னங்க பிரச்சனையாக நடக்குது, இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. பேசுறதுக்கு நேரம் இல்லை வெற்றி, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்பா அப்பாங்கிற மாதிரி கத்துறாங்க. துளசி வந்து கத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. முருகனை வந்து பார்க்கும்போது கட்டியிருக்கிற எல்லாத்தையும் வந்து அவுக்கிறாப்புல. டக்குன்னு முருகன் வந்து சந்தோஷப்பட்டு எந்திரிக்கிறாங்க. நீ வருவேன்னு தெரியும்ப்பா, எனக்காக நீ வந்து நிற்பன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி முருகா ரொம்ப நேரம் இங்கே நிற்க வேணாம், நம்ம முதல்ல இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு முருகனை கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து அவரால் நவுற முடியல. என்னடா இது இப்படியெல்லாம் இருக்கே, சரிப்பா நீ இங்கேருந்து போ, நான் இங்கே இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி நம்ம சிவராமனை போ சொல்ல பார்க்குறாங்க. நான் உன்னை விட்டுட்டு எப்பயுமே வந்து வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம துளசி வந்து அங்கே வந்துடுறாங்க. என்னப்பா இங்கே நடக்குது, அண்ணன் எப்படிப்பா இங்கே இருக்காங்க, பேசுறதுக்கெல்லாம் வந்து தெரியலம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம், நீ தூரமாக இருமா அப்படின்னு சொல்லும்போது துளசி வந்து அதிரடியாக வந்து வேறு லெவலில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் உங்கள் ரெண்டு பேரையும் விட்டுட்டு எப்படி தான் போவேன் அப்படின்னு சொல்லும்போது துளசிங்கிற மாதிரி இந்த பக்கம் நம்ம வெற்றி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்துக்கங்கடா, நான் முருகன் பக்கத்தில் போகிறேன்னு சொல்லிட்டு முருகன் பக்கத்தில் வேக வேகமாக ஓடி வராங்க. என்ன ஆச்சு மாமா அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை நீங்கள் ரெண்டு பேரும் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க, நான் இங்கே இருக்கேன். அப்படியெல்லாம் இல்லை மாமா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு துணி வந்து இருக்குது, ஏதாவது சுற்றி சுற்றி ஏதாவது இருக்கான்னு பார்க்குறப்ப 4-5 ஒரு வழியை தாண்டி ஒரு துணி வந்து இருக்குது ரெட் கலரில். அதை வந்து எடுக்கிறாரு நம்ம வெற்றி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இருப்பினும் எதை பற்றியும் யோசிக்காமல் வேக வேகமாக வந்து வராங்க நம்ம வெற்றி. அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு அதிகாரிங்க கிட்ட வேக வேகமாக போய் சொல்லலான்னு போகிறாங்க. சார் சார் இங்கே ஒரு இது சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒருத்தர் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு, நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க நான் அவங்கள்ட்ட தகவல் வந்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி ஒருத்தர் வந்து இங்கே நின்றுட்டு இருக்காரு, நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நிப்பாட்ட சொல்கிறாங்க அவங்கள. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைச்சிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஒரு வண்டியில். அப்போன்னு பார்த்து நம்ம வெற்றி வந்து அதிரடியாக வந்து நான் பார்த்துக்கிறேன் மாமா, என்னை தாண்டி தான் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியை எடுத்தாருன்னு சொன்னேன்ல, அதை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. அப்படி நம்ம வெற்றி அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை யாருமே வந்து எதிர்பார்க்கல. அந்த இடத்துல எல்லாரோட கூட்டு முயற்சினாலையும் அந்த இடத்துல கரெக்டாக நம்ம வெற்றி பக்கத்தில் வந்து நிற்கிது. ஒரு பக்கம் துளசி வெற்றிங்கிற மாதிரி கத்திடுறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து வெற்றியை ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க நம்ம துளசி.